எல்லா கோவில்லையும் இந்த hr&ce கோவிலில் உண்டியல் வைக்கணும், இந்த கோவிலில் மட்டும் உண்டியல் வைக்கக்கூடாதுங்கிறது தான் இவங்க மேலே இருக்கிற முதல் குற்றச்சாட்டு.
ம். சரி, உண்டியல் வைக்க கூடாது.
உண்டியல் வைக்க அதான் எப்படி என்றால், அங்கே வந்து ஆரம்பத்துலேருந்து கோவிலில் வந்து எப்படின்னா கட்டளைகள் மூலமாக தான் பச்சையப்பாஸ் கட்டளை, எம்எஸ் பாடசாலை, இன்னும் பெரிய பெரிய அந்த ம மலினி ட்ரஸ்ட்டு, இவங்கெல்லாம் வந்து அவங்க ட்ரஸ்ட்டு ஏற்படுத்தி அந்த ட்ரஸ்ட்டு மூலமாக திருவிழாக்கள், டெய்லி பண்ணுற பூஜை, நித்திய கட்டளைக்கு தனியாக பேர் பண்ணுறாங்க.
எப்படி நடத்துவாங்க கோயில? ம். ம். ம்.
அதுக்கப்புறம் மாச கட்டளை இருக்குது, சில விசேஷ தினங்களை புறப்பாடு பண்ணுறதுக்கு ஒரு கட்டளை இருக்குது.
சரி.
கிட்டத்தட்ட பல கட்டளைகள் இருக்கிறது. அந்த கட்டளைகள் எல்லாரும் அவர்களுக்கு நிலம் இருக்குது.
ம்.
கட்டளைக்கு நிலம் எழுதி வச்சிருக்கிறாங்க, அதுக்கு வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கட்டளைதாரர்கள் வந்து நிறைவேற்ற வேண்டும். அந்த நிறைவேற்றுவதற்கு கட்டளை தீட்சிதர் என்று ஒருத்தர் இருப்பார்.
சரி.
இந்த கட்டளை நடத்தணும்னா அந்த கட்டளைக்கு ஒரு தீட்சிதர்.
ம்.
அந்த தீட்சிதர் எப்படி பண்ணணும்னா அவருக்கு தட்சிணை மட்டும்தான் வாங்குறதுக்கு உரிமை, மீதி எல்லாம் பொருள்களாக தான் கொடுப்பாங்க.